பிஜேபியை சேர்ந்த ஒரு தலைவரை போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். ஏன் செய்தார்கள், என்ன விஷயம்? ஒரு அரசு அதிகாரிய நேரடியா போய் இந்த பிஜேபி தலைவர் அடிச்சிருக்கிறாரு. அடிச்சதுனால இந்த அரசு அதிகாரிக்கும் அந்த பிஜேபி தலைவருக்கும் என்ன பிரச்சனை, என்ன விவகாரம்? ரெண்டு பேர்த்துக்குமே பல நாளா பிரச்சனைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால அவரு போய் அவருடைய ஆபீஸ்லயே அடிச்சு உதைச்சி பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பரபரப்பின் காரணமாக ஒடிசாவே இப்ப திக்கு முக்காடி கொண்டு இருக்கிறது. பிஜேபியோட ஆட்சியில பல சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு. இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். என்னைக்கு பிஜேபியோட ஆட்சி இந்தியாவுல வந்ததோ, பிஜேபி என்னைக்கு இந்தியாவுல இடம் பிடிச்சாங்களோ அன்னையிலிருந்து பல அடாவடி தானங்க. எப்ப பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை குற்றம் ஊழல்னு இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்க பிஜேபி. இதை வந்து யாரேனும் தட்டி க கேக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒண்ணு அவங்க மேல ஏதேனும் ஒரு வழக்கு போட்டு உள்ள தள்ளிடுறது, அப்படி இல்லையா மறைமுகமா கொன்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதை இந்தியாவுடைய மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு என்னதான் தீர்வு, என்னதான் நடவடிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா, பிஜேபி காரங்க ஆண்டு கொண்டிருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் பல நடக்கிறதா எதிர்கட்சி தலைவர்களும் மக்கள் உட்பட சமூக சமுதாயத்துல பல பிரச்சனைகள் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். ஏன் மணிப்பூர்ல கலவரம், மணிப்பூர் கலவரம் பிஜேபி ஆட்சியில வெடிச்சிருக்குது. அந்த மாதிரி மணிப்பூர்ல நடந்துச்சு. ஊப்பியில என்ன நடக்குது, யாரோ ஒருத்தன் பிஜேபிக்கு எதிராக செஞ்சாலும் சரி, அப்படி இல்லையா இஸ்லாமியர்கள் அவங்களோட வீடெல்லாம் போய் உடைக்கிறது. எதையே யாரேனும் ஒரு அரசு அதிகாரி பிஜே பிஜேபிக்கு ஆதரவா இல்லை, அப்படி இல்லைன்னா அவங்க மேல ஏதோ ஒரு வழக்கு இல்லைன்னா ஏதோ ஒண்ணு போட்டு தள்ளிடுறது. இந்த மாதிரி தானே பல நாட்களாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பவும் அதே மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. எந்த மாநிலத்துல எப்படி நடந்திருக்கு அப்படின்னு நம்ம அலசுவோம். எங்க நடந்துச்சுன்னா ஒடிஷாவுல இந்த விவகாரம் நடந்திருக்கு. அந்த வீடியோ போடுறேன், நீங்க பாருங்க. அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அந்த வீடியோ பார்க்கும் பொழுதே எவ்வளவு பத பதைக்குது தெரியுமா? ஒரு ஆபீஸ்க்குள்ள பிஜேபியோட தலைவர் அவங்களோட ஆட்கள் எல்லாரும் போய் ஒரு அரசு அதிகாரிய தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து அடிச்சு உதைச்சிருக்கிறாங்க. இது எப்பேற்பட்ட அவல சம்பளம். அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிக்கே இந்த நிலைமைனா அப்ப மத்த மக்களுடைய நிலைமை என்ன இப்படின்னு பல கேள்விகள் எழும்புது. ஒரு அரசு அதிகாரிக்கு ஒரு அரசு வேலையில பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் மத்த மத்த நபர்கள் ஜனநாயகம் என்ன ஆச்சு, அங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட உங்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்படியாக இந்த சம்பவம் ஒடிசாவில அரங்கேறி இருக்கிறது. ஒடிசாவில பிஜேபியோட ஆட்சி தான் நடக்குது. இது மட்டும் இல்லாம பல சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு இப்ப அந்த வீடியோ லீக் ஆகி தான் பரபரப்பா பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. பிஜேபி ஆட்சிக்கு அடிச்சு ஒடுக்கிறதுக்கு யாருமே இல்லையான்னு கேள்வி கேட்கிறாங்க. இவங்களெல்லாம் அடித்து ஒடுக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் முடியும். ஆனா பிஜேபி ஆட்சியில தொடர்ந்து இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அம்பலமாயிட்டு இருக்குது. சரி, யார் அடிச்சாங்க, எதனால் அடிச்சாங்க, எங்க அடிச்சாங்க அப்படின்னு பார்க்கலாம். எங்கன்னா ஒடிசாவில தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. ஒடிசாவில இருக்கக்கூடிய பாஜக தலைவரான ஜெகநாத் பிரதான், ஒடிசாவில இருக்கக்கூடிய பாஜக தலைவரான ஜெகநாத் பிரதான் ஒரு அரசு அதிகாரி அவங்களோட அலுவலகத்துக்கே செஞ்சு சென்று அவங்க அவங்களோட ஆட்களை வைத்து யார் அடிச்சிருக்கிறாங்க? புவனேஸ்வர் மாநகராட்சியை சேர்ந்த கூடுதல் ஆணையர், அவருடைய பேரு Ratnakar Sahoo. அவருடைய பேர் Ratnakar Sahoo. இவரு இவர் ஒரு ஒடிசாவுடைய நிர்வாக சேவை அதிகாரி. இவரை தான் அவங்க ஆபீஸ்க்கே போய் அடிச்சிருக்கிறாங்க. இத்தனை பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசு அதிகாரி அடிக்கும் போது யாருமே கேள்வியும் கேட்கல. இதுக்கு போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரியா? ஆஹ் அவர் இந்த அலுவலகத்துல பணி புரிஞ்சிட்டு இருக்கிறாரு, அப்படி அடிச்சிருக்கிறாங்க. சரி, ஏன் அடிச்சாங்க, எதுக்காக அடிச்சாங்கன்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஏற்கனவே ஒரு ஏதோ பல நாள் பிரச்சனை போயிட்டு இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. அப்படி இல்லையா, அந்த அதிகாரி ஏதேனும் தப்பு செய்திருப்பாரு, விதி மீறி இருப்பாரு. அப்படி இல்லையா இந்த நில நிலப்பரப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த அதிகாரி ஈடுபட்டதாக ஒரு சிலர் தகவல் தெரிவிக்கிறாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அதிகாரி தட்டி கேள்வியை கேட்டிருக்கிறார், இல்ல அவங்களுக்கு ஆதரவா செயல்படலை அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். இதனாலதான் அவங்க அலுவலகத்துக்கே சென்று அடித்திருக்கிறாங்க. இப்படி அடிச்சது எவ்வளவு பெரிய சட்ட விரோதமானது. ஒரு அரசு அதிகாரியை அங்கே போய் அடிக்கக்கூடிய இந்த சம்பவம் சட்ட ஒழுங்கு சொல்லுது, அங்க இருக்கக்கூடிய ஒடிசாவில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு சொல்லுது, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கேள்விக்குள்ளு உள்ளாக்குது. சரி, ஒரு அரசு அதிகாரி மீது எப்படி பாஜக தலைவர் கை வைக்கலாம் அப்படின்னு அப்படின்ட்டு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் ஒற்றுமையா இணைந்து மாஸ் லீவ் போராட்டம் எடுத்திருக்கிறாங்க. இந்த போராட்டத்துல அந்த பிஜேபி தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றுமையா இருந்து இந்த போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. அதுவும் அந்த போராட்டத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு அரசு அதிகாரிகள் தங்களுடைய விஷயங்களை தங்களுடைய செயல்களை செய்யணும்னா தைரியமா செய்யணும்னா அதுக்கு நிச்சயமா பாதுகாப்பு தேவை. இந்தியா அங்க ஆளக்கூடிய ஆட்சியிலேயே இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நாங்க எப்படி பயம் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பி கடுமையா விமர்சனம் செய்து அந்த போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தோடைய பின் விளைவாகத்தான் போலீசார் வந்து அதிரடியா கைது செய்திருக்கிறாங்க. இப்படி கைது செய் செய்ததுக்கு அப்புறம் அந்த பிஜேபி தலைவர் என்ன சொல்றாரு, அவருடைய தரப்புல இருந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோமே ஆனால், இது வந்து அரசியல் சதி, நான் ஒன்றும் அவங்கள அடிக்கல, அந்த மாதிரிலாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லிட்டு அவங்க எங்க ஆளுங்களெல்லாம் அப்படியே சொல்றாங்க. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி கடுமையா அடிச்சிருப்பாங்க. அதுவும் அவங்களோட அலுவலகத்துக்கே சென்று அப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய தில்லு இருந்திருக்கும். இந்த பிஜேபி என்னைக்கு ஆட்சி வந்தாங்களோ பல ஊழல், குற்றங்கள், கொலை, கொள்ளை இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு மக்கள் மத்தியில தெரியப்படுத்திட்டு இருக்கிறாங்க ஊடகங்கள். இங்க மட்டும் நடக்கல, ஊபியில இதே மாதிரிதான் பிஜேபிக்கு ஆதரவா செயல்படலை அப்படின்னா இஸ்லாமியர்கள் வீடை உட உடைக்கிறத, அடிச்சு உடைக்கிறது, புல்டோசர் வச்சு வீடையே இடிச்சு இடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தொடர்ந்து பிஜேபி ஈடுபட்டுட்டு வர்றது சட்ட விரோதமானது. அதுக்கு நிச்சயமா கடும் தண்டனை வழங்கணும்னு தான் அவங்க வந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதனாலதான் போலீசார் அந்த பிஜேபியோட தலைவர் ஜெகநாத் பிரதானியும் மற்றும் ஆறு பேரையும் அதிரடியான கைது செய்திருக்கிறார்கள். செஞ்சதுக்கு அப்புறம் அந்த போலீசார் என்ன சொல்றாங்கன்னா, சட்டத்தின் முன்னாடி அனைவருமே சமம், எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நீ என்ன எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் சரி, சட்டத்தின் முன்னாடி அனைவருமே தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கைது செய்திருக்கிறாங்க. எதோ இவங்களுக்கு ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருந்ததுன்னு சொன்னாங்கல்ல, பிரச்சனை போயிட்டு இருந்தா சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி தான் அவங்களுக்கு வந்து அவர் அவர் குற்றவாளியாகவே இருக்கட்டும், சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி தானே அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். இவங்க எப்படி நேரடியா போய் அவங்க மேல கை வைக்கலாம் அப்படிங்கிற பல கேள்விகள் எழும்பியிருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த ஒடிசாவில இருக்கக்கூடிய மக்களையே அச்சுறுத்துது. அப்ப ஒரு அரசு அதிகாரிக்கே பிஜேபி காரர்களால இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்ப அங்க வாழக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன? இப்படி எப்படி அவங்க மக்கள் வந்து நம்பிக்கையா ஓட்டு வேற போட்டு ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ஆஹ் அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் இவங்களுக்கே ஓட்டு போட்டா மக்களோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல உள்ளிட்ட கேள்விகள் எழும்பியிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான சம்பவங்கள் பல மாநிலங்கள்ல நடந்திருக்கு. ஆனா இந்த சம்பவம் வந்து வெட்ட வெளிச்சமா ஊடகத்துல வெளியே வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி ஏதோ ஐஏஎஸ் அதிகாரி வந்து மணல் கடத்தி இருக்கிறாங்க. அந்த கடத்தல்ல வந்து ஐஏஎஸ் வந்து அதிகாரி தட்டி கேட்டதுக்கு அதுக்கும் இதே மாதிரிதான் ஒரு அரசியல்வாதிகளோட பிரச்சனை போயிட்டு இருக்கு இந்த சம்பவம். இது மாதிரி பல மாநிலங்கள்ல பிஜேபி காரர்களால ஒவ்வொரு சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஏன் இந்த மணிப்பூர் எடுத்துக்கோங்க, ஒரு அந்த மணிப்பூர் சம்பவம்லாம் எடுத்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு பதபதைக்கிற அளவுக்கு இருக்கும். பிஜேபியோட ஆட்சியில தான் அதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா பிஜேபியோட ஆட்சியில தான் அந்த வன்முறை சம்பவம்லாம் என்னால கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஆட்சியிலிருந்து விலகுனதையும் நாம பார்த்தோம். இதே மாதிரி இந்த ஒடிசாவில நடக்குது. இப்ப குஜராத்லயும் அவங்க தான் ஆட்சியில இருக்கிறாங்க, மகாராஷ்டிராவில இருக்கிறாங்க, இங்க இங்க இந்த மாதிரியான மாநிலங்கள்ல இருக்கிறாங்க.
அங்கவும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தா மக்கள் வந்து தைரியமா இவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்னாதான் அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களோ இல்ல அரசியல் தலைவர்களோட ஆள் ஆட்களோ இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபட மாட்டாங்க. அவங்களுக்கு சட்டத்தின் முன் நிச்சயமாக தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதுதான் இந்தியாவுடைய ஜனநாயக மக்கள் இதை முன்னெடுப்பா செய்ய வேண்டும். இப்படி போய் அடிச்சிருக்கிறாருல, அதுக்கு பின்னாடி அரசியல் பின்னாடி பின்னணி என்ன இருக்குதுன்னு மக்கள் மத்தியில இப்ப போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருந்துச்சு, இதனாலதான் இந்த வன்முறை சம்பவம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில கைது செய்யப்பட்ட போலீசார் இதை வந்து மக்கள் மத்தியில சொன்னா இன்னுமே நல்லா இருக்கும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்பி இருக்கிறது ஆட்சி மட்டும்தான், அவங்க தரக்கூடிய நலத்திட்டங்களை மட்டும்தான். ஆனா அவங்களே இந்த மாதிரி செய்யறது தான் சட்டத்துக்கே எதிராக இருக்கிறது. ச சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு சட்ட ஒழுங்கு தான் அங்க பலரும் கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. ஆக நம்முடைய KO PA Se நேயர்களே, இந்த மாதிரி பிஜேபிக்காரங்க செய்யறாங்கன்னா அவங்கள நம்ம என்ன செய்யலாம், அவங்கள சட்டத்தை முன்னாடி நிறுத்தி தண்டனை வாங்கணும்னா நீங்கள் மக்களாகிய நீங்கள் தான் முன்னாடி வந்து தைரியமா அவங்க இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொன்னா மட்டும்தான் அவங்களுக்கு நிச்சயமா தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமான அரசியல் நிகழ்வுகள்லாம் உங்க வீடு தேடி வந்து அடையணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.